தசரத மன்னன் ஆண்டு கொண்டு வர வேண்டிய ஒரு நாளையில் கோசலை, கைகை, சுமத்ரை என்று மூன்று பெண்களை திருமணம் செய்து வெகு நாட்களாக குழந்தை இல்லாத ஒரு காரணத்தினாலே குலக்குருவாகி வசிஷ்டரோடு முறையிட்டு வசிஷ்டரால் கலைக்கோட்டு மகாமுனி வரவழைத்து புத்திரகாமேஷ்டி யாகம் செய்தார்கள்.
ஆமா. ஆஹா. சரி. ஆமா. சரி. ஆஹா.
அந்த யாகத்தின் பலனாக இலங்கை ஆள வேண்டிய ராவண சம்ஹாரம் முடிப்பதற்காக வேண்டி பாற்கடல் வாசகனின் பெருமாள் துஷ்ட நிக்கிரக சிருஷ்ட பரிபாலனம் செய்து அயோத்தி வேந்தனுக்கு பிள்ளையாக வந்து அவதாரம் செய்தார்.
சரி. ஆமா. சரி. ஆமா. சரிதான்.
கோசலைக்கு ராமனும், கைகேயிக்கு பரதனும், சுமத்திரைக்கு லட்சுமணன் சத்ருகன் என்று சொல்லி மூன்று பேர்களுக்கும் நான்கு பிள்ளைகளாக பிறந்து வளர்ந்து வருகின்ற போது விஸ்வாமித்திர முனிவர் வளர்த்த வேள்வி அதம் செய்த தாடகை கொல்வதற்காக வேண்டி தசரத மன்னனிடத்தில் சென்று முறையிட்டு ராமன் லட்சுமணன் இருவேரை அழைத்துக் கொண்டு சென்று பலமுறுதிய தாடகை கொன்றார்கள்.
ஆமா. சரி. ஆமா. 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 சரி. ஆமா. சரி.
அந்த வேள்வியை நிறைவேற்றி அதிலே பிறந்த பாசுபதமன் அஸ்திரத்தை எடுத்து இளையவனாகி லட்சுமணனுக்கு வெகுமதியாக கொடுத்தார்கள்.
ஆமா. சரி. சரிதான்.
அப்போது ரகுபதியாகிய ராகவன் விஸ்வாமித்திர முனிவரை பார்த்து கேட்கிறார்.
ஆமா. எப்படி எப்படி?
ஐயா மகரிஷி அவர்களே, நாங்கள் வந்து வெகு நாளாச்சு.
அப்பா ராம.
விஸ்வாமித்திர மகாமுனிவர் அவர்களே, நாங்கள் வந்து ஒரு வாரம் ஆகுது.
என்னப்பா ராமா? சரி.
வந்த காரியமும் நல்லபடியாகவே நடந்து முடிந்தது.
ஆமா.
ஆகையினாலே நீங்கள் நாடு போக வேண்டும் சுவாமி.
சரி.
எங்களை அனுப்பிவிடுங்கள்.
அப்பா ராமா, நீ ஒரு சிறு பாலகன், அதனால வந்த காரியம் முடிஞ்சு போச்சு.
ஆ. ஆமா. ஆமா.
நம்ம நாட்டுக்கு போகணும், அப்பாவை பார்க்கணும், அம்மாமார்களை பார்க்கணும், தம்பியர்களை பார்க்கணும் அப்படிங்கிற ஆசை எல்லாத்துக்கும் இருக்கத்தாப்பா செய்யும்.
சரி. ஆ. ம். ஆ. சரி.
நீ நினைக்கலாம் வந்த காரியம் முடிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி, ஆனா வந்த காரியம் நான் ஆரம்பிக்கவே இல்லை.
ஆ. ஆமா. அதான அதான.
என்ன என்ன காரியம்?
ஆ.
அப்பா ராமா, உன்னை உன் தந்தை தசரதனிடத்திலிருந்து அழைத்து வரும்போது உங்க அப்பா கிட்ட நான் ஒரு வாக்கு ஒன்று சொல்லி வந்தேன்.
ம். சரி. ஆ. ஆஹா.
அது என்னையா வாக்கு?
என்ன சொன்ன தெரியுமா?
ம்.
அப்பா ராமா, தசரதா, உன் மகனாகிய ரகுராமனை சாதாரணமான சிறு பாலகனாகவே அழைத்து போறேன்.
ம். ம். சரி.
அங்கு சென்று அந்த அதிரியை வென்று, அதாவது தாடையை வென்று என்னுடைய வேலையை காப்பாற்றி திருப்பி இந்த அயோத்தி கொண்டு விடுகின்ற பொழுது மங்களகரமா மாலையும் கழுத்துமா கல்யாணத்தை முடிச்சு கொண்டுதான் விடுவேன்னு சொல்லிட்டு வந்திருக்கிறோம்ப்பா.
ஆ. ஆ. ஆமா. ஆமா. சரி. ம். ஆமா. ஆஹா.
அப்ப கல்யாணம் முடிக்கணும் ஒரு நோக்கம் வர நீங்க பேசிட்டு வந்துருக்கீங்க அப்படித்தானா?
ஆமா ஆமா ஆமா, சும்மா விளையாட்ட வர.
கல்யாணம்னா யார் தான் வேண்டாம்பா?
அதானே அதானே,
எப்படி
ம்.
ஆமா அது உண்மைதானே.
கல்யாணங்கிறது எல்லாத்துக்கும் வயசு ஒரு 60-65 வயசு இருக்கும்
80 வயசானாலும் பரவாயில்ல.
நம்ம அண்ணனுக்கு.
ஆமா,
இப்ப ஒரு கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு எண்ணம் வந்தா வேண்டாம்னு சொல்ல போறது இல்லை இல்லையா?
நாங்க பொண்ணு கிடைச்ச விட்டுருவோமா?
ஆ, அதானே.
ஆகையினாலே அப்படியான எங்கையா போய் நாம் கல்யாணம் செய்ய வேண்டும்?
ஆமா. அப்பா ராமா, அவனி 56 தேசம் என்று சொல்வார்கள்.
ஆ. சரி.
அவனி 56 தேசத்திலும் அழகு வளமை இந்த நாடு எந்த நாடு என்று நினைக்கிறாய்?
ஆ. ஆ.
எங்கள் அயோத்தி மாநகர் தான் அழகிலையும் சிறப்பிலையும் வளத்திலையும் கூடிய நாடு.
அதுதான் இல்லை என்று நான் சொல்றேன்.
என்ன?
உங்கள் நாட்டை விட அழகு வளமை இந்த நாடு இன்னொன்று இருக்கிறதப்பா.
அது எந்த நாடு சுவாமி?
அதுதான் மிதிலை மாநகரம்.
ஓ.
அந்த மிதிலைக்கு செல்ல வேண்டும், மிதிலை வளங்களை கண்டுபிடிக்க வேண்டும், அங்கு கல்யாணத்தை முடிக்கணும்.
ஆ. சரி. ஆ.
அதுக்கு பிறகுதான் அயோத்திக்கு போக முடியும்.
பரவாயில்லையே பரவாயில்லையே
ம்.
ஆ
என்று மகாமுனிவர் சொல்லுக்கிணங்க ரகுபதியாகிய ராகவன் இளையபெருமாள் இருவேரையும் அழைத்துக் கொண்டு முதலாவரி வளங்களை பார்ப்பதற்காக வேண்டி வருகின்றார்கள்.
சரி சரி, ஆமா.
அந்த மாமுனிவர் முன்னடக்க பின்தொடர்ந்தார்கள்.
மாநகர் வளங்களை பார்ப்பதற்காக வேண்டி ரகுபதியாகிய ராகவன் இளைய பெருமாள் இரண்டு பேர்களையும் விஸ்வாமித்திர முனிவர் அழைத்துக் கொண்டு வருகிறார்கள்.
சரி. அம்மா. சரி.
வரும்போது எங்கெல்லாம் வருகின்றனர் என்பார்கள்.
எங்க?
காடு, செடி, வனம், வனவாந்திரம், அடவி, மாஞ்சோலை, பூஞ்சோலை, அத்துவானம், கானகம்,
ஆமா. பூஞ்சோலை, மேடு, பள்ளம், கடற்கரை, குளத்தாங்கரை, வாய்க்காங்கரை,
கடற்கரையும். ஆமா,
மத்தியானம் வந்தான் இல்லையா?
கடற்கரை படுத்துட்டானோ?
அது எப்படி படுப்பான்?
அதானே கேங்க.
இப்போ ரொம்ப
அப்படியா? அப்படியானா இப்படி பல பல இடங்கள் எல்லாம் கடந்து சுவாமி எங்கே வருகின்றார் என்றால் அகலிகை வனத்திலே வந்தார்கள்.
சரி. எங்கே?